Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாலில் உள்ள நன்மைகள் தெரிந்தால் அசந்து போவீங்க. வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். மாட்டுப்பாலினை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் குடிப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். இந்த பாலில் உள்ள நன்மைகள் குறித்து பார்க்கலாம். அதாவது மாட்டுப்பாலினை இரண்டு வயது குழந்தைகள் துவங்கி அனைவரும் குடிக்கலாம். பாலானது நமது உடல் எலும்பின் வலிமையினை கூட்டுவதாக உள்ளது. மேலும் பாலில் உள்ள அதிக அளவு கால்சியமானது பற்களையும் வலுவாக்குகிறது. மேலும் ஐம்பது வயதுக்கும் அதிகமான பெண்கள் தினசரிக்கும் பாலினை கட்டாயம் எடுத்துக்கொள்ள வேண்டும். மேலும் வயது அதிகமாகும் போது நமது எலும்பு தேய்மானம் அடைதல் போன்ற பிரச்சனைகளுக்கும் சிறந்த தீர்வாக பால் இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. பாலானது இரத்த அழுத்த பிரச்சனை உள்ளவர்களுக்கு சிறந்த தீர்வாக இருக்க செய்கிறது. மேலும் உடல் பருமன் பிரச்சனை உள்ளவர்களும் டயட் உணவாக பாலினை எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும். பாலில் சர்க்கரை அளவானது குறைவாக இருப்பதால் சர்க்கரை வியாதி உள்ளவர்களுக்கும் இது சிறந்த தீர்வாக உள்ளது. மேலும் இது இதய நோய், புற்றுநோய், நீரிழிவு நோய் கொண்டோருக்கும் பெஸ்ட் ரிசல்ட்டினை கொடுக்கிறது. மேலும் பால் நரம்பு மண்டலத்தின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் அத்தியாவசியமான ஒன்றாக கூறப்படுகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.